இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததை தொடர்ந்து தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்று வந்த இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது மிரட்டலாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டியின் அதிரடியால் இந்திய அணி நானூறு ரன்களை கடந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை வெறும் ஐம்பத்தொம்போது ரன்களில் ஆல் அவுட்டும் செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து ஃபாலோ ஆனை கொடுக்காமல் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியை பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸிலும் அதிரடியாக விளையாடி முன்னூறு ரன்களுக்கு மேல் எடுத்தபோது டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் துருவ் ஜூரல் அதிரடியில் மிரட்டியிருந்தார். இவர் மட்டுமே இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் இரட்டை சதத்தையும் கடந்திருந்தார். இதனால் முதல் இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டி, இரண்டாவது இன்னிங்ஸில் துருவ் ஜூரல் என இவர்களின் அதிரடியும் அதேபோல முதல் இன்னிங்ஸில் முகமது சிராஜின் பந்து வீச்சும் என இந்திய அணி விஸ்வரூபமாக மிரட்டியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி இந்த போட்டியை டிரா செய்வதற்கு முயற்சி செய்தது. அப்படிப்பட்ட முயற்சியில் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு மீண்டும் பயங்கர அதிர்ச்சி கொடுத்தது இந்திய அணி. ஏனென்றால் முதல் இன்னிங்ஸ் போலவே இரண்டாவது இன்னிங்ஸிலும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை கதறவிட்டனர் இந்திய பவுலர்கள். ஆமாங்க, இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது முதல் மூன்று ஓவர்களுக்கு பிறகு ஒவ்வொரு ஓவரிலும் இடைவிடாது குறைந்தபட்சம் ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தி வந்தது இந்திய அணி. இப்படியாக இரண்டாவது இன்னிங்ஸில் முதல் பதினோரு ஓவர்களுக்கு உள்ளாகவே இங்கிலாந்து அணியை வெறும் இருபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட்டே செய்துவிட்டது இந்திய அணி. மேலும் இந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் முகமது சிராஜ் தான் ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றிய இவர் இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றி மொத்தமாக பதிமூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இவரின் பந்து வீச்சு தான் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை மொத்தமாக சிதைத்து விட்டது என்றே சொல்லலாங்க. ஆக மொத்தம் முதல் டெஸ்ட் போட்டியில் அடைந்த தோல்விக்கு இப்போது இந்த போட்டியில் பழி தீர்த்துள்ளது இந்திய அணி. மேலும் நாளை நடைபெற இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு அதற்காக பயிற்சி பெறும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் டெஸ்டில்தான் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியது இந்திய அணி. ஆகவே இதே பெர்ஃபார்மன்ஸை நாளை தொடங்க இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்றே நம்பலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய மிரட்டலான இன்னிங்ஸை பற்றியும் அதே சமயம் இந்த வெற்றி என்பது நாளை தொடங்க இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை வெளிப்படுத்துமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.